நாம் அனைவரும் வாழ்வில் பல்வேறு சோதனைகளைச் சந்திக்கிறோம். சில சமயங்களில் நம்மால் எதையும் சாதிக்க முடியாது போலத் தோன்றலாம். கடினமான சூழ்நிலைகள், மன அழுத்தம், நெருக்கடிகள் இவை அனைத்தும் நம்மை மனம் தளரச் செய்யலாம். ஆனால் இந்த உலகம் நம்மை தோற்கடிக்க உருவாக்கப்படவில்லை. அல்லாஹ் ஒவ்வொரு சோதனைக்கும் ஒரு தீர்வை வைத்திருக்கிறார். அதற்காக நாம் அவனிடம் முறையிட வேண்டும். நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த ஒரு அழகிய துஆ இருக்கிறது. இதை தினமும் சொல்லி வந்தால் எந்த கடினமான சூழ்நிலையையும் அல்லாஹ்வின் உதவியால் எளிதாக்கலாம். இந்த துஆவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கு முன் நபிகள் நாயகம் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு அருமையான நிகழ்வை பார்ப்போம். ஒரு நாள் நபிகள் நாயகம் அவர்கள் சஹாபிகள் கூட இருந்தபோது ஒருவர் வந்து கூறினார், யா ரசூலல்லாஹ், வாழ்க்கை மிகவும் கடினமாக இருக்கிறது. நான் என்ன செய்ய வேண்டும்? அவர் மன அழுத்தத்துடன் தன் பிரச்சனைகளை பகிர்ந்தார். அதற்கு நபிகள் நாயகம் சிரித்து அவரிடம் சொன்னார்கள், அல்லாஹ்விடம் மன்றாடுங்கள். அவன் உங்களுடைய சோதனைகளை எளிதாக்கி விடுவான். அவருக்கு ஒரு சிறப்பான துஆ சொல்லிக் கொடுத்தார்கள். இந்த துஆவை நாம் ஒவ்வொரு நாளும் சொல்லி வந்தால் நம் வாழ்க்கையில் சந்திக்கும் கடினங்கள் எல்லாம் எளிதாகிவிடும். இந்த துஆ என்ன என்பதை பார்ப்போம். اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا. யா அல்லாஹ், எதுவும் எளிதாக முடியாது. நீ எதை எளிதாக்குகிறாயோ அது மட்டுமே எளிதாகும். யா அல்லாஹ், நீ விரும்பினால் அனைத்து கவலைகளையும் நீ எளிதாக்கலாம். இந்த உலகம் சோதனைகளால் நிரம்பியிருக்கலாம். ஆனால் நாம் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்திருப்போம் என்றால் நம் பாதை எளிதாகும். இன்று முதல் இந்த துஆவை உங்கள் தினசரி வாழ்வில் சேர்த்துக் கொள்ளுங்கள். இதை தினமும் ஓதுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை காண்பீர்கள்.